தவெகவை பொறுத்தவரையில் அது வலிமை அடைந்து கொண்டெல்லாம் வரல. அது விசிலடிக்கிற கூட்டத்துக்கான, அணில் கூட்டத்திற்கான, விசிலடிச்சாங்குஞ்சுகளுக்கான கூட்டம். அரசியலிலே எங்குமே போனியாகாதவர்கள், முட்டுச்சந்திலே மாட்டிக்கொண்டவர்கள், அரசியலிலே முகவரி இழந்தவர்கள், முகம் இழந்தவர்கள் உடைய அடைக்கலம் போவதற்கான அரசியல் அகதி முகாமாக தவெக மாற்றப்பட்டிருக்கு. இன்னும் வந்து அந்த கட்சிக்கான ஒரு முழுமையான வடிவமே அது பெறலை. போராட்டங்கள் நடத்தப்படலை, ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்படலை, பேரணிகள் நடத்தப்படலை. வெறும் ரோட் ஷோ மாதிரி ஒரு ஷோ நடத்திட்டு மூன்றாவது சனிக்கிழமையே முட்டுச்சந்திலே அவர்கள் மாட்டிக்கொண்டார்கள். இன்ஸ்டாகிராமில் மட்டுமே எலெக்ஷன் நடத்தினா விஜய் சிஎம் ஆயிடுவார். நீங்கள் யூடியூப்ல வச்சீங்கன்னா கூட தோத்து போயிடுவார். அதனால இன்ஸ்டாகிராமில் இருக்கிறவனுக்கு மட்டும்தான் ஓட்டளிப்பதற்கான உரிமை இருக்கிறதுன்னு தேர்தல் ஆணையத்தில் ஒரு விதியை திருத்தினீங்கன்னா விஜய் முதலமைச்சர் ஆயிடுவார். அதை கடந்து சாமானிய மக்கள், புழுதி படிந்த மக்கள், போனே பயன்படுத்தாத மக்கள், பட்டன் போனை பயன்படுத்தக்கூடிய மக்கள், உழைக்கும் மக்கள்னு பல கோடி பேர் இருக்கிறான் இந்த நாட்டில். அவனுக்கு விஜயவே தெரியாதவனும் கொஞ்சம் பேர் இருக்கான். கோமாளிகளை, கலைஞர்களை, சினிமாக்காரர்களை வேடிக்கை பார்ப்பதற்கு ஒரு கூட்டம் வரும். அந்த கூட்டத்தை ஏன்னா பல்லாவரம் சந்தைக்கு போனீங்கன்னா பயங்கரமான கூட்டமாக இருக்கும். வெள்ளிக்கிழமை காலையில் போய் பாருங்க. அதனால பல்லாவரம் சந்தை தான் அடுத்து வந்து இந்த அந்த கூட்டம் தான் அடுத்து அரசியலை தீர்மானிக்க போகுதுன்னு சொல்லக்கூடாது. இருபது சதவீதத்தை பெற்றிருக்கக்கூடிய அதிமுகவினாலேயே மீண்டும் ஆட்சியை கைப்பற்ற முடியாது என்கிற நிலைமை தான் வருகிறது. அதனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பின்பு எல்லா தொகுதிகளிலும் ஐயாயிரம் பத்தாயிரம் வாக்குகளை பெற்று இந்த கட்சி தோற்றுவிடும். தோற்றதற்கு பின்பு ஐந்தாண்டு காலம் காத்திருக்க வேண்டும். இன்றைக்கு வந்து விஜயனுடைய வயது ஐம்பத்தி ரெண்டு வயது. ஐந்தாண்டு காலம் காத்திருந்தா ஐம்பத்தேழு வயசு. ஐம்பது நாள் கால் ஷீட் கொடுத்தா நூத்தம்பது கோடி இருநூறு கோடி சம்பளம் கிடைக்கும். ஒரு சினிமா நடிகன் ஆடுன காலும் பாடுன வாய் நிக்காது, மறுபடியும் நடிக்கிறதுக்கு அவர் போயிடுவார். இப்பயே தேர்தல் குறித்தவருக்கு நம்பிக்கை இல்லாத காரணத்தினால வேல்பாரி ஷூட்டிங்க்கு பிளான் பண்ணிட்டு இருக்காரு சங்கர் படத்துல நடிக்கிறதுக்கு. நீ இப்பதான் கூட்டிட்டு போய் செங்கோட்டையன்ட்ட டியூஷன் எடுக்கலாமா, நாஞ்சில் சம்பத்திட்ட பேச கத்துக்கலாமான்னு நீ ட்ரைனிங் ஆகிக்கிட்டு இருக்க. அதனால ஒரு நாளும் உன்னை தீ நீ வந்து திமுகவோடு சம போட்டியாக நீ வெல்லவே முடியாது. திமுகவிடம் வந்து தோற்பதற்காக பிறந்தவர் தான் விஜய் என்பது என்னுடைய கருத்து.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வழக்கம் போல் இப்போ அதிமுக திமுக இடையே தான் போட்டின்னு எப்போவுமே ஒரு தேர்தல் இருக்கும். ஆனால் இந்த தேர்தலில் தவெக விஜய் அவர்கள் சொல்கிறாரு, இந்த முறை தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டின்னு ரொம்ப உறுதியாக சொல்கிறாரு. அடுத்தடுத்து முக்கிய தலைவர்கள் போய் இணைகிறாங்க. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி போய் செங்கோட்டையன் போய் இணைஞ்சார், அது ஒரு பெரிய பரபரப்பாக பேசப்படுச்சு. இப்போ நாஞ்சில் சம்பத் போய் இணைஞ்சிருக்கிறாரு. அடுத்த தலைவர்கள் யார், அப்படி இணைய போகிறது யார் தாவேக்கால அப்படி ஒரு டாபிக் கொண்டு போகிறாங்க. தவெக தொடர்ச்சியாக வலிமையடைந்து கொண்டே வருது அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு இல்லையா, உங்களுடைய பார்வை?
தவெகவை பொறுத்தவரையில் அது வலிமை அடைந்து கொண்டெல்லாம் வரல. அது விசிலடிக்கிற கூட்டத்துக்கான, அணில் கூட்டத்திற்கான, விசிலடிச்சாங்குஞ்சுகளுக்கான கூட்டம். அரசியலிலே எங்குமே போனியாகாதவர்கள், முட்டுச்சந்திலே மாட்டிக்கொண்டவர்கள், அரசியலிலே முகவரி இழந்தவர்கள், முகம் இழந்தவர்கள் உடைய அடைக்கலம் போவதற்கான அரசியல் அகதி முகாமாக தவெக மாற்றப்பட்டிருக்கு.
சிட்டிங் எம்எல்ஏவான செங்கோட்டையன் போய் இணைஞ்சிருக்கிறாரு, முன்னாள் எம்பி சத்யபாமா போய் இணைஞ்சிருக்கிறாங்க.
சத்யபாமா வேற, செங்கோட்டையன் வேறங்கிறது அல்ல. அவங்களுடைய அணி சார்ந்தவர்கள் ஒரு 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 சிறு கூட்டமாக இருக்கிறவங்க போயிருக்கிறாங்க. அவரால் மீண்டும் கோபிச்செட்டிப்பாளையத்தை கூட கைப்பற்ற முடியாது.
அதனால தவெக என்பது இப்பொழுதுதான் ஒரு இரண்டாண்டு காலம்தான் அந்த கட்சி தொடங்கியே ஆகிறது. இன்னும் வந்து அந்த கட்சிக்கான ஒரு முழுமையான வடிவமே அது பெறலை. போராட்டங்கள் நடத்தப்படலை, ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்படலை, பேரணிகள் நடத்தப்படலை. வெறும் ரோட் ஷோ மாதிரி ஒரு ஷோ நடத்திட்டு மூன்றாவது சனிக்கிழமையே முட்டுச்சந்திலே அவர்கள் மாட்டிக்கொண்டார்கள். பவள விழா கண்டது பாப்பாய் கிடையாது, அது எழுபத்தைந்து ஆண்டு கால அரசியல் கட்சி திமுக. நீ ரெண்டு வருஷமா கட்சியாக நடத்திக்கிட்டு இருக்க, நீ தான் உண்மையிலேயே அரசியலில் பாப்பா, நீ தான் குழந்தை நிலையில் இருக்கிற, உனக்கு இன்னும் அரசியலே புரியல. நீ இப்போதான் கூட்டிகிட்டு போய் செங்கோட்டையன்ட்ட டியூஷன் எடுக்கலாமா, நாஞ்சில் சம்பத்திட்ட பேச கற்றுக்கலாமான்னு நீ ட்ரைனிங் ஆகிக்கிட்டு இருக்க. அதனால் ஒரு நாளும் உன்னை தீ நீ வந்து திமுகவோடு சம போட்டியாக நீ வெல்லவே முடியாது. திமுகவிடம் வந்து தோற்பதற்காக பிறந்தவர் தான் விஜய் என்பது என்னுடைய கருத்து.
ரெண்டு வருஷம்தான் ஆட்சி கட்சி அப்படிங்கிறீங்க. நான்கு கூட்டத்திலேயே ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான மக்கள் செல்வாக்கு எனக்கு இருக்குன்னு காட்டிட்டாரு. எங்கு போனாலும் அவருக்கு தடை. தமிழ்நாட்டில் பிரச்சாரத்துக்கு அனுமதி கேட்டார், தடை. புதுச்சேரியில் ரோட் ஷோக்கு அனுமதி கேட்டார், தடை. அதிக அளவில் மக்கள் கூடுவாங்க, அதனால் அவருக்கு தடை. இப்படி ஒரு கட்சி தலைவர் வந்து எப்படி நீங்கள் போட்டி இல்லைன்னு சொல்லி ஒதுக்க முடியும்?
அதாவது எல்லா அரசியல் கட்சிக்குமே கூட்டம் வருகிறது. மதச்சார்பின்மை மாநாடு விசிகா நடத்துகிறதுனா லட்சக்கணக்கில் கூட்டம் வருகிறது. மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி மதுரையிலே மாநாடு போட்ட போது மதுரை வந்து சிவப்ப சிவ சிவந்தது, மதுரை சிவந்தது, சிவப்பு மண்டலமாக மாறியது என்றெல்லாம் கூட சில பத்திரிகைகள் எழுதியது. கூட்டம் கூடுறதுனால தான் ஒருத்தர் தலைவராகவே ஆக முடியும். கோடிக்கணக்கான பேர், அதிகமான பேர் வந்து திமுகவுக்கு ஒரு ரெண்டு கோடி பேர் எப்பொழுதுமே நிரந்தர வாக்காளர்களாக இருக்கிறார்கள். அதிமுகவுக்கு ஒரு ஒன்றரை கோடி பேர் நிரந்தர வாக்காளர்களாக இருக்கிறார்கள் என்பதனால தான் அது ஆட்சி அதிகாரத்துக்கு வரக்கூடிய கட்சியாக அது இருந்தது. ஒரே ஒரு கரூர் சம்பவத்தில் ஒரு பிரச்சனை நிகழ்ந்த போது எல்லாருமே ஒத்த எஃப்ஐஆருக்கு எல்லாருமே மொத்தமாக காலி ஆயிட்டான், தலைமறைவாயிட்டான். ஒரு கட்சியில் ஒரு சிலர் தலைமறைவாவாங்க, கட்சியே தலைமறைவாக மாறியது. அந்த இடத்துல நின்று வேலை செய்வதற்கு, களப்பணி செய்வதற்கு, அந்த ஆம்புலன்ஸ்ல இருந்து ஆட்கள் வந்து இறந்த உடல்களை தூக்கி கொண்டு வருவதற்கு, துடித்து கொண்டிருக்கிறவர்களுக்கு கடைசி நேரம் வந்து சிகிச்சை அளிப்பதற்கான முயற்சி செய்வதற்கு கூட ஒரு தொண்டர் இல்லாத ஒரு கட்சியை வைத்துக்கொண்டு சினிமா தேட்டரில் நீங்கள் ஃபஸ்ட்டு படம் வந்து ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு ஒரு பெரும் கூட்டம் கூடும். அந்த அடுத்தடுத்த ஷோவில் கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் குறையும். மூணு ஷோ தான் அவர் காட்டியிருக்காரு. தொடர்ந்து அவர் நிகழ்த்தி இருந்தால் அவருக்கு பின்னால் கூட்டம் இல்லை என்பது அம்பலப்பட்டிருக்கும். ஆதவ் அர்ஜுனா போன்றவர்கள் பெரிய தொலைக்காட்சி நிறுவனங்களுக்கு பேக்கேஜ் கொடுத்த காரணத்தினால விஜய் இதோ வீட்டை விட்டு புறப்படுகிறார், வெள்ளச்சட்டை அணிகிறார், அவரை பார்த்து தான் ஸ்டாலின் பேண்ட் போட கற்றுக்கொண்டார் என்றெல்லாம் இவர்கள் ஒரு பொய் பிரச்சாரத்தை கட்டமைத்தார்கள். அதனால நீங்க ஒட்டு மொத்தமாகவே வந்து கரூரில் திரண்டவனே மொத்தம் அவங்க கணக்குப்படியே இருபத்தி ஏழாயிரம் பேர் தான். ஆனால் சேலத்தில் நகைக்கடை திறப்பு விழாவுக்கு நயன்தாரா சும்மா போஸ்ட் மட்டும்தான் ஒட்டியிருந்தேன், அறுபதாயிரம் பேர் திரண்டுட்டான். ஏறத்தாழ ஐம்பத்தேழாயிரம் பேர். அப்போ என்ன கணக்குப்படி பார்த்தா இருபத்தேழாயிரம் பெருசா ஐம்பத்தி ஏழாயிரம் பெருசான்னு பார்த்தா இவரை விட இரண்டு மடங்கு கூட்டம் நயன்தாராவுக்கு வருவதனால தமிழ்நாட்டினுடைய அடுத்த புரட்சி தலைவி நயன்தாரா தான் அறிவிக்கிறதுக்கு நீங்கள் தயார்னா நானும் விஜய் வந்து முதலமைச்சராகிறதுக்கு தயார்னு நான் சொல்லுவேன். இட்லி கடைங்கிற படத்துக்கு ப்ரொமோஷனுக்கே பல பல ஆயிரம் பேர் கூடுனா, இந்த நாட்டில் வேடிக்கை பார்ப்பதற்கு வித்தை காட்டுவதற்கு பல பேர் கூடுவேன். அந்த கூட்டத்தை ஏன்னா பல்லாவரம் சந்தைக்கு போனீங்கன்னா பயங்கரமான கூட்டமாக இருக்கும். வெள்ளிக்கிழமை காலையில் போய் பாருங்கள். அதனால் பல்லாவரம் சந்தை தான் அடுத்து வந்து இந்த அந்த கூட்டம் தான் அடுத்து அரசியலை தீர்மானிக்க போகுதுன்னு சொல்லக்கூடாது. வேடிக்கை பார்ப்பதற்கு கோமாளிகளை, கலைஞர்களை, சினிமாக்காரனை வேடிக்கை பார்ப்பதற்கு ஒரு கூட்டம் வரும். அந்த கூட்டத்தை வைத்து கொண்டெல்லாம் நீங்கள் அரசியலில் வெற்றி பெற முடியும். நாட்டாம படம் வந்தப்போ சரத்குமாருக்கு கூட்டம் வந்துச்சு. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் கூட்டம் வருங்க. ராமராஜனுடைய ஷூட்டிங்கே நடத்த முடியாத அளவுக்கு தடியடி நடத்துனாங்க. அடுத்த எம்ஜிஆர் இவர் தான் சொன்னாங்க. எம்ஜிஆருக்கு அடுத்த இடத்துல வந்து பாக்கியராஜ் தான் இருக்காருன்னு சொன்னாங்க. அடுக்குமொழி வசனம் பேசுகிற போது அண்ணாவுக்கு அடுத்து அடுக்குமொழி வசனம் பேசுவதற்கு டி ராஜேந்தரை விட்டு ஆள் இல்லைன்னு எண்பதுகளின் காலகட்டங்களில் டி ராஜேந்தருக்கு கூட்டம் வந்துச்சு. இதெல்லாம் வந்து கடந்த காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எத்தனையோ நடிகர்களுக்கு சிரஞ்சீவிக்கு வராத கூட்டமா? அவர் கட்சியை கலைக்கலையா? சினிமாக்காரனை பார்ப்பதற்கு எப்போதும் கூட்டம் வரும். அது நின்று நிலைக்கிற கூட்டமா என்பதுதான் நம்முடைய கேள்வி.
இல்லை, விஜய் ஒரு கோமாளிங்கிறீங்க. ஆனால் இப்போ ஒரு கட்சி தொடங்கி இருக்கிறாரு, அவர் எல்லா பக்கமும் அனுமதி கேட்குறாரு, எல்லா இடத்துலையும் அனுமதி மறுக்கிறீங்க. அவர் கட்சி நடத்தணும், மக்களை போய் சந்திக்கணும். அவர் மக்களை சந்திக்கவே விடாமல் இந்த அரசு, திமுக அரசும் சரி, எல்லாமே முடக்கிறாங்க. அப்போ அவர் மேல் உள்ள அச்சத்தில் தான் முடக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனாலும் அடுத்தடுத்து இப்போ நாஞ்சில் சம்பத் போன்றவங்களாம் இப்போ இணைகிறாங்க. செங்கோட்டையன் போய் இணையும் போது சொன்னார், ஏற்கனவே இருபத்தெட்டு சதவீதம் வாக்கு இருக்குது, இன்னும் ஒரு பத்து சதவீதம் தான் தேவைப்படுது, அது வந்துட்டு நாங்கள் ஆட்சியை பிடிச்சிரோம் அப்படின்லாம் கருத்து சொல்கிறாருல்ல, அதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது தமிழ்நாட்டிலே திமுகவும் வேண்டாம் அதிமுகவும் வேண்டாம் என்று சொல்லக்கூடியவர்களுடைய சதவீதம் ஒரு பத்து சதவீதம் நிரந்தரமாக இருக்கிறது. அதை நம்பித்தான் பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கப்பட்டது. அவர்கள் ஐந்து புள்ளி நாலு சதவீதம் வரைக்கும் வந்தார்கள். அந்த பாமக இருந்த இடத்திற்குத்தான் பின்னாளிலே மதிமுக வந்தது. மதிமுக இருந்த இடத்திற்குத்தான் தேமுதிக என்கிற கட்சி வந்தது. தேமுதிக இருக்கிற இடத்திற்குத்தான் நாம் தமிழர் கட்சி வந்தது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு சதவீதம் வரைக்கும் பெற்றது. அதே இடத்தை தவெக பெறும் என்பதில் எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸு, ஒரு புதிய இளைஞர்கள், முதல் தலைமுறையாக ஓட்டளிக்கக்கூடியவர்களில் ஒரு சிறு கூட்டம் வந்து அவருக்கு வாக்களிப்பார். ஆனால் ஆட்சி மாற்றத்தை உருவாக்க முடியுமா, அதிகாரத்தை கைப்பற்ற முடியுமா என்று கேட்டால் முப்பது சதவீத வாக்கு வங்கியை கடக்கிற சக்தி உள்ளவர்களுக்கு மட்டும்தான் ஆட்சி அதிகாரத்துக்கு பக்கத்திலேயே வர முடியும். இருபது சதவீதத்தை பெற்றிருக்கக்கூடிய அதிமுகவினாலேயே மீண்டும் ஆட்சியை கைப்பற்ற முடியாது என்கிற நிலைமை தான் வருகிறது. அதனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு பின்பு எல்லா தொகுதிகளிலும் ஐயாயிரம் பத்தாயிரம் வாக்குகளை பெற்று இந்த கட்சி தோற்றுவிடும். தோற்றதற்கு பின்பு ஐந்தாண்டு காலம் காத்திருக்க வேண்டும். இன்றைக்கு வந்து விஜயனுடைய வயது ஐம்பத்தி ரெண்டு வயது. ஐந்தாண்டு காலம் காத்திருந்தா ஐம்பத்தேழு வயசு. ஐம்பது நாள் கால் ஷீட் கொடுத்தா நூற்றம்பது கோடி இரநூறு கோடி சம்பளம் கிடைக்கும். ஒரு சினிமா நடிகன் ஆடுன காலும் பாடுன வாய் நிற்காது, மறுபடியும் நடிக்கிறதுக்கு அவர் போயிடுவார். இப்பயே தேர்தல் குறித்தவருக்கு நம்பிக்கை இல்லாத காரணத்தினால வேல்பாரி ஷூட்டிங்க்கு பிளான் பண்ணிட்டு இருக்காரு சங்கர் படத்தில் நடிக்கிறதுக்கு.
அதனால அவரால் ஒருபோதும் அரசியல் தலைவராக இருக்க முடியாது. சாமானிய மக்களோடு அவரால் கனெக்ட் பண்ண முடியாது. அவருக்கு கூட்டம் வருகிறது என்கிற ஒற்றை தகுதியை தவிர வேற எந்த தகுதியுமே அவருக்கு கிடையாது. ஏன் அவரை பார்த்து திமுக அச்சப்படுகிறதுனா, அவர் தெருவுக்கு வந்தார்னா நாற்பத்தி ரெண்டு பேர் நெரிசலில் சாகுறான். குழந்தைகளை கூட குரல் வலையில நெரிச்சிட்டு விஜயை பார்க்கறதுக்காக வெறிபிடித்த ஒரு கூட்டம் இருக்கிறது. ஒருத்தன் செத்து வந்து கண்ணு முன்னாடி விழுந்தா கூட கண்டுக்காம திரும்பி வந்து பின்னங்கால் பிடரில் அடிக்க ஓடக்கூடிய, புறமுதுகிட்டு ஓடக்கூடிய கோழையாக விஜய் இருக்கிறார். அதனால மக்களுக்கு ஒரு யமன் வருவதை போல இருக்கிறது. யமன் வந்து எரும மாட்டில் வருவான்னு புராண இதிகாசங்களிலே நம்ம படிச்சிருக்கோம். இன்றைக்கு விஜயினுடைய வாகனம் ஒரு ஊருக்குள் போகிறது என்றால் புதுச்சேரியிலே உயிர் பலியை கேட்கிறார்கள் என்று அர்த்தம். அதனால வந்து சனிப்புணம் தனியாக போகாதுன்னு ஒரு பழமொழி உண்டு. இவர் சனிக்கிழமை சனிக்கிழமை போய் போகிற இடங்கள்ல பூரா புணங்கள் விழுகுது. மிக மோசமான பின்னடைவான ஒரு சூழலை அரசியலில் எந்த கருத்தியலும் தேவையில்லை. முக வசீகரத்தை வைத்துக்கொண்டோ அல்லது சினிமா கவர்ச்சியை வைத்துக்கொண்டோ ஒருத்தர் அரசியலில் வந்து ஜெயிக்க முடியும் என்ற ஒரு மூட நம்பிக்கை அவர் விதைக்க பார்க்கிறார். எந்த அரசியல் அறிவும் இல்லாத ஒரு இளைஞர் கூட்டம் அவரை பின்தொடர்கிறது. தமிழ்நாட்டிற்கு ஒரு பேராபத்தாக விஜய் உருவாகி வருகிறார். அதை தடுக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது என்கிற காரணத்தினால தான் எல்லாரும் அவரை பார்த்து அச்சப்படுத்துகிறார்கள், அவரை பார்த்து அச்சப்படுகிறார்கள் என்று நினைக்கிறேன்.
இல்லை, செங்கோட்டையன் தொடர்ந்து இப்போ நாஞ்சில் சம்பத்து போய் இணைஞ்சிருக்கிறார்ல, அது தவெகவுக்கு ஒரு வலிமை தானே?
நாஞ்சில் சம்பத்தினால வந்து மதிமுகவை வந்து அரியணை ஏற்ற முடித்ததா? நாஞ்சில் சம்பத்து பேசுவதனால மதிமுக பெரிய கட்சியாக வளர்ந்ததா தேய்ந்ததா? அவர் ஒரு நல்ல மேடை பேச்சாளர், அவ்வளவுதான். அவருக்கு வந்து இன்னைக்கு வந்து பேசுறதுக்கு ஒரு மேடை வேண்டும், கைதட்டுறதுக்கு பத்து பேர் வேணும், இறங்கும் போது கவர் கொடுக்க ஒரு ஆள் வேணும், அவ்வளவுதானே தவிர அதை கடந்து அவரால் அரசியலில் அவரே ஒரு தோற்று போன அரசியல்வாதி. அவரால் ஒரு சட்டமன்ற உறுப்பினராகவோ ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராகவோ அமைச்சராகவோ அவரிடத்திலே அரசியல் கற்றவர்கள்லாம் வேறு வேறு உயரங்களில் இருக்காங்க. அதனால் நாஞ்சில் சம்பத்து போகிறதுனால எதுவும் நடக்க போகிறதில்ல. செங்கோட்டையன் கோபிச்செட்டிப்பாளையத்தையும் மீண்டும் கைப்பற்ற முடியாது. எல்லாமே அரசியலிலே தோற்று போனவர்கள், அரசியலிலே முடிந்து போனவர்கள். கேரளாவுக்கு கடைசியாக இந்த மாட்டை வச்சு இனிமேல் உழுகவும் முடியாது, பால் கறக்கவும் முடியாதுங்கிற மாதிரி நிலைமையில அடிமாடு ஏற்றுறது மாதிரி தவெக அடிமாடுகளை கொண்டு போய் ஏற்றுற இயக்கமாக இன்றைக்கு இருக்கிறது. அது அகதி முகாமாக தான் நான் பார்க்குறேன்.
இப்போ தவெகவுடைய அடுத்த கட்ட திட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க? இன்னும் தேர்தலுக்கு இன்னும் ஐந்தாறு மாதங்கள் தான் இருக்குது. மூன்று நான்கு பிரச்சார கூட்டங்கள் தான் நடத்தியிருக்கிறாங்க. எங்கே போனாலும் தடை அவங்களுக்கு கொடுது, மக்களை போய் சந்திக்க முடியல. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாங்கள் ஆட்சியை பிடிப்போம்னு சொல்கிறாங்க. அடுத்த கட்ட திட்டம் அவங்களுக்கு என்னவாக இருக்கும் மக்களை போய் சந்திக்கிறதுல?
இன்ஸ்டாகிராமில் மட்டுமே எலெக்ஷன் நடத்தினா விஜய் சிஎம் ஆயிடுவார். நீங்கள் யூடியூப்பில் வச்சீங்கன்னா கூட தோற்று போயிடுவார். அதனால் இன்ஸ்டாகிராமில் இருக்கிறவனுக்கு மட்டும்தான் ஓட்டளிக்கப்பது ஓட்டளிப்பதற்கான உரிமை இருக்கிறதுன்னு தேர்தல் ஆணையத்தில் ஒரு விதியை திருத்தினீங்கன்னா விஜய் முதலமைச்சர் ஆயிடுவார். அதை கடந்து சாமானிய மக்கள், புழுதி படிந்த மக்கள், ஃபோனே பயன்படுத்தாத மக்கள், பட்டன் போனை பயன்படுத்தக்கூடிய மக்கள், உழைக்கும் மக்கள்னு பல கோடி பேர் இருக்கிறான் இந்த நாட்டில். அவனுக்கு விஜயவே தெரியாதவனும் கொஞ்சம் பேர் இருக்கான். விஜய்னா யாருன்னு தெரியாதவன். ஏன்னா அவனுக்கு எம்ஜிஆர் படம், சிவாஜி படம் பார்த்தவன், ரஜினிகாந்த் கமலஹாசன் படம் பார்த்தவன், விஜய் படம் பார்க்காதவனும் இருக்கான். அதனால் சினிமா நடிகர்களுடைய கவர்ச்சி என்பது முதல் கட்டமாக ஒரு கூட்டத்தை வரவழைக்கும். அது நீடித்திருக்குமா, நிலைத்திருக்குமா, அரசியலிலே அடுத்த கட்டத்தை நோக்கி அது பயணிக்குமான்னு கேட்டால் அது பயணிக்காது என்பதை இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற உதாரணமாக உலகநாயகன் கமலஹாசன் இருக்கிறார். வாக்காளர்கள் வேறு, ரசிகர்கள் வேறுன்னு அவர் சொல்றார்.
அதனால அடுத்த உலகநாயகன் இடத்தை தான் வந்து விஜய் பிடிக்க முடியுமே தவிர அவரால் அரசியலில் எந்த அதிர்வையும் உண்டாக்க முடியாது.
காங்கிரஸ் தவெக கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருந்ததாக பல்வேறு தகவல்லாம் வந்துச்சு. அதை தொடர்ச்சியாக மறுத்தாங்க. செல்வ பெருந்தகை மறுத்துட்டு தான் இருந்தார். இப்போ காங்கிரஸுடைய நிர்வாகி இந்த பிரவீன் சக்கரவர்த்திங்கிறவர் விஜயை சந்தித்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறார். அந்த உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் தான். ஆனால் செல்வ பெருந்தகை வந்து அவர் போய் சந்திச்சு எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு வந்து தலைமை எதுவுமே அறிவுறுத்தலை அப்படின்னு சொல்கிறாரு. இந்த காங்கிரஸ் தவெக கூட்டணி வர வாய்ப்பு இருக்குன்னு ஒரு ஒரு கருத்து பரவிக்கிட்டே இருக்குல்ல, அது குறித்து உங்களுடைய பார்வை?
நிச்சயமாக வர வாய்ப்பு இருக்கிறது. இந்த சட்டப்பேரவை தேர்தலில் கிடையாது. அடுத்து வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணியில எப்படி வந்து கமலஹாசன் அவர்கள் இணைந்தார்களோ அதே போல விஜய் கூட எதிர்காலத்தில் இணைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதற்கான அடித்தளத்தை இப்பொழுதிருந்தே தொடங்க வேண்டும் என்று தேசிய அளவிலே காங்கிரஸிலே சில தலைமைகள் வந்து முடிவெடுத்துக்கொண்டு, ஒரு நடிகர் அவருக்கு கூட்டம் வருகிறது, அதை நம்ம பயன்படுத்தி கொள்ள வேண்டும், அந்த இளைஞர் சக்தி வீணடிக்கப்படக்கூடாது என்பதற்காக காங்கிரஸ் பிரமுகர்கள் சில பேர் அவர் அவரோடு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படி நடத்துவது அரசியலில் வந்து ஏற்கனவே உள்ள ஒரு மரபு தான், அது ஒன்றும் தவறு கிடையாது. அது வருகிற சட்டப்பேரவை தேர்தலுக்கு கிடையாது. அடுத்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு இந்தியா கூட்டணியை வலிமைப்படுத்துவதற்கு விஜய் தேவைப்படுகிறார் என்கிற அடிப்படையில் அவரோடு உரையாடுகிறார்கள். இந்தியா கூட்டணியினுடைய தென்னிந்தியாவின் முகமாக தமிழ்நாடு தான் இருக்கிறது. ஸ்டாலின் அவர்கள் தான் இந்த இந்தியா கூட்டணியின் முகமாக தென்னிந்தியா முழுக்க அறியப்பட்டிருக்கிறார். அதனால இப்போதைக்கு வரப்போகிற சட்டப்பேரவை தேர்தலை இது பாதிக்காது.
நன்றி. நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.